உங்களுக்கு வாழ்க்கையை புரிய வைக்கிறது. ஒரு பெண் துறவி இருந்தார். அவர் ஒரு புத்தர் சிலையை எங்கு சென்றாலும் எடுத்துச் செல்வார். அதற்கு ஒரு தங்க இழையை போர்த்தினார். தங்க இழையை போர்த்திவிட்டு அதை தங்க புத்தர் தங்க புத்தர் என்று அழைப்பார். அவர் ஒரு பௌத்த மடாலயத்திற்கு சென்றார். அங்கே ஆயிரக்கணக்கான புத்தர்கள், அதிலே தன்னுடைய புத்தரையும் வைத்து பிரார்த்தனை செய்தார். அப்போது தினமும் ஊதுவத்தியை ஏற்றுவார், சாம்பிராணியை ஏற்றுவார். தான் ஏற்றுகிற தன்னுடைய சாம்பிராணி எல்லா புத்தர்களுக்கும் போய்விடக் கூடாது என்பதற்காக ஒரு குழாயை செய்து தன்னுடைய புத்தரின் மூக்கில் பொருத்தி அதற்கு மட்டும் அந்த சாம்பிராணி புகைப்படும்படி செய்தார். நாளடைவில் புகைப்பட்டு புகைப்பட்டு தங்க புத்தர் கருமூக்கு புத்தராக ஆனது என்பது ஒரு ஜென்கதை. ஆயிரம் புத்தர்கள் இருக்கிறார்களே, அதை வழிபடக்கூடாதா? ஆனால் நாம் நம்முடைய புத்தரை எடுத்துச் செல்கிறோம், நம்முடைய கடவுளை எடுத்துச் செல்கிறோம், நம்முடைய நம்பிக்கையை எடுத்துச் செல்கிறோம். ஒரு வகையில் பார்த்தால் நாம் வேறொரு வீட்டிற்கு போகும்போது கூட தூங்க முடிவதில்லை. ஏனென்றால் நம்முடைய இருட்டை வீட்டிலேயே வைத்து விட்டு வந்து விடுகிறோம். அதனால் நம்மால் தூங்க முடிவதில்லை. அந்த கருமூக்கு புத்தருடைய கதை போலத்தான் பல நேரங்களில் நாம் பலவற்றை பற்றி கொண்டிருக்கின்றோம், உதிர்க்க முடியாமல் இருக்கின்றோம். ஹைக்கூவை பொறுத்தவரை அது அந்த ஒரு நேர விழிப்புணர்வில் தோன்றியது என்பதற்கு அற்புதமான ஒரு கவிதை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கவிதை நாம் அனைவரும் அறிந்ததுதான். அதில் உதிர்ந்த பூ கிளைக்கு திரும்புகிறது வண்ணத்து பூச்சி என்பதுதான். இந்த கவிதையை வாசிக்கிற போது நாம் எத்தனையோ முறை வண்ணத்து பூச்சி கிளையில் அமர்வதை பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்படி அமர்கிற போது அதை பூவாக நினைத்தது இல்லை, வண்ணத்து பூச்சியாக தான் பார்க்கிறோம். ஆனால் இந்த கவிதையை வாசித்த பிறகு நாம் இனிமேல் பார்க்கிற போதெல்லாம் வண்ணத்து பூச்சியை பறக்கும் பூவாகவும் பூவை அமர்ந்திருக்கிற வண்ணத்து பூச்சியாகவும் பார்ப்போம். அதுதான் இந்த ஹைக்கூ ஏற்படுத்துகிற தாக்கம். ஹைக்கூவுக்கு என்று இலக்கணம் இருக்கிறது. முதலடி ஐந்தசை, இரண்டாம் அடி ஏழசை, மூன்றாம் அடி ஐந்தசையில் இருக்க வேண்டும். பொதுவாக கிகோ என்கின்ற ஒன்று முக்கியம். அது பருவ காலத்தை குறிப்பதாக இருக்கிறது. நீங்கள் ஜப்பானிய ஹைக்கூவை பற்றி மணி சண்முகம் அவர்கள் குறிப்பிட்டார். அதில் எல்லாம் பருவ காலங்கள் இடம்பெறும். ஒரு அழகான கவிதை, நீ இரு நான் போகிறேன், இரண்டு இலையுதிர் காலங்களா என்பது. ஒரு துறவி அவர் செல்கிறார். அந்த இடத்தில் இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டது. அவர் சொல்கிறார், நீ இரு நான் போகிறேன். ஒரு துறவியும் இலையுதிர் காலம் போலத்தான் அனைத்தையும் உதிர்த்து விட்டவர். அவர் அந்த இலையுதிர் காலத்தை பார்த்து நான் போகிறேன் என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், இலையுதிர் காலத்தை பார்க்கிற போதெல்லாம் தான் உதிர்த்தது நினைவுக்கு வரும். துறவு என்பது உதிர்த்ததையும் நினைக்காமல் இருப்பதுதான். தியாகம் என்பது செய்ததையும் நினைவு கொள்ளாமல் இருப்பதுதான். அதனால் அவர் அந்த இலையுதிர் காலம் மட்டும் இருக்கட்டும், வேறு எங்காவது நான் போகிறேன், ஏனென்றால் உன்னை பார்க்கிற போதெல்லாம் நான் துறவு அடைந்து விட்டேன் என்று எனக்கு அது நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது முக்கியமானது, ஹைக்கூவிலே ஒன்றை பார்க்கிறோம், அது ஏற்படுத்துகிற உணர்ச்சியை சொல்வதில்லை, அந்த காட்சியை மட்டும்தான் நாம் படம் பிடித்து காட்டுகிறோம். அதற்கு ஓர் உதாரணம் தான் பாஷோ எழுதிய ஒரு கவிதை. நான் வேலியிலே படர்ந்திருந்த நசூனியா பூவை உற்று பார்த்தேன் என்பதுதான் அந்த கவிதை. நாம் பல நேரங்களில் சாலைகளில் பயணம் செய்வோம். அப்போது சாலை ஓரமாக அழகான களைகள் பூத்திருப்பதை பார்ப்போம். அந்த களைகளின் பூக்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன. ஆனால் நாம் அவற்றை களை என்று ஒதுக்கி விடுவோம். இயற்கையை பொறுத்தவரை களை என்பது எதுவுமே இல்லை. ஏனென்றால் இயற்கை தரம் பிரிப்பது இல்லை. அதை பொறுத்தவரை ஒரு அருகம்புல்லும் பைன் மரமும் ஒரே உயரத்தில் தான் இருக்கிறார்கள். அந்த நசூனியாவை பார்த்தேன் என்று சொல்கிற போது சில நேரங்களில் கலைகளின் அழகை கூட நாம் பார்க்க மறந்து விடுகிறோம். அவற்றிலும் ஓர் அழகு இருக்கிறது. ஆனால் தேனீக்கள் எப்போதுமே மலர்களை தரம் பிரிப்பதில்லை. அவை காட்டு பூக்களிலும் மகரந்தத்தை சேகரிக்கின்றன, களைகளிலும் மகரந்தத்தை சேர்க்கின்றன. ஏனென்றால் அவை உண்மையிலேயே அழகின் உபாசகர்களாக இருக்கின்றன. அடுத்தது இன்னொரு கவிதை, மிக நுட்பமான கவிதை. அது தமிழில் எழுதப்பட்ட ஒரு கவிதை. நிகழ்காலத்தை குறிப்பது ஹைக்கூ என்பதற்கு உதாரணம். நல்ல வெயில், காகம் பறந்தது, எது நிழல் என்பதுதான் அந்த கவிதை.